இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
பல் கூச்சம், மஞ்சள் நிற பற்கள், வாய் துர்நாற்றம், ஈறுகளில் இரத்த கசிவு, பல் சொத்தை இது போன்ற பிரச்சனைகளுக்கு இயற்கையில் உள்ள அற்புதமான தீர்வுகள் இதோ. பல் கூச்சம். ஒரு டம்ளர் நீரில் ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடாவை சேர்த்து கலந்து அதை 2 வாரத்திற்கு ஒரு முறை வாயை கொப்பளித்து வந்தால் பல் கூச்சத்திலிருந்து உடனடியாக விடுபடலாம். ஈறுவலி. தினமும் காலையில் பற்களை துலக்கும் முன் தேங்காய் எண்ணெயை வாயில் ஊற்றி 5 நிமிடம் கொப்பளித்து துப்ப வேண்டும். இதனால் ஈறு தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். வேப்பங்குச்சியை கொண்டு தினமும் பற்களை துலக்குங்கள் அல்லது வேப்பிலையை நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து அந்த நீரால் தினமும் 3 வேளை வாயை கொப்பளிக்க வேண்டும். வாய் துர்நாற்றம். ஒரு டம்ளர் நீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கலந்து அதில் 1/4 ஸ்பூன் படிகாரத்தை சேர்த்து வடிகட்டி அதை கொண்டு வாயை கொப்பளித்து வந்தால் வாய் துர்நாற்றம் ஏற்படாது. வாய்ப்புண். ஒரு கப் நீரில் சிறிது வெந்தயக்கீரையை சேர்த்து 10 நிமிடம் கொதிக்க வைத்து அந்த நீரால் வாயை தினமும் கொப்பளித்து வந்தால் வெந்தயக்கீரையில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சித்தன்மை வாய்ப்புண்ணை சரி செய்வதோடு வாய் துர்நாற்றத்தையும் தடுக்கும். தொண்டைப்புண். ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து தினமும் காலையில் வாயை கொப்பளித்து வந்தால் வாய் மற்றும் தொண்டையில் உள்ள கிருமிகள் அழிக்கப்படுவதால் தொண்டைப்புண் உடனே குணமாகும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.